Praise the Lord. புனித வாரத்துக்குள்ளே நுழைகிறோம். இது குருத்து ஞாயிறு. உன்னதங்களிலே ஓசானா, ஆண்டவரின் பெயரால் வருபவர் வாழ்க என்று சொல்லி ஆண்டவரை ஆர்ப்பரித்து எருசலேம் பட்டணத்துக்குள்ளே பயணிக்கின்ற நாள். ஆம், ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், ஆண்டவரே எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை அர்த்தமாக கொண்ட ஓசானா என்று சொல்லி மக்கள் ஆர்ப்பரித்து ஆண்டவரை புகழ்ந்து எங்களை காப்பாற்றும் என்று கொக்கரிக்கக்கூடிய ஒரு நாள். அன்புக்குரியவர்களே, இந்த புனித வாரத்துக்குள்ளே நுழையும் பொழுது நம் இதயத்துக்குள்ளே வைத்துக் கொள்வதற்கு ஆசைப்படுகிற ஒரு வசனம் லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரத்திலே 28 முதல் வாசித்துக் கொண்டே போனோம் என்று சொல்லப்போனால், அதில் 33வது வசனத்தில் அவர்கள் அதை, அதாவது கழுதையை அவிழ்த்து கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள் கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை, ஆகவே கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கழுதையின் உரிமையாளர் கேட்ட பொழுது அந்த சீடர்கள் அப்போஸ்தலர்கள், இது ஆண்டவருக்கு தேவை, ஆகவே அந்த கழுதையை சொந்தக்காரன் கெட்டி வச்சிருக்கிறான். ஆண்டவர் சொல்றார், அந்த கழுதையை அவிழ்த்து கொண்டு வாங்க, எனக்கு வேணும். இன்று நீங்கள் உங்களுக்கு உரிமையாளராக பல பிரச்சனைகள் உங்களை கட்டி வைத்திருக்கலாம். உங்களை கட்டி வைத்திருக்கின்ற பல சூழ்நிலைகள் இருக்கலாம். உங்களை கட்டி வைத்திருக்கின்ற சாபக்கட்டுகள் இருக்கலாம். உங்களை கட்டி வைத்திருக்கின்ற அநீதமான செயல்கள் இருக்கலாம். உங்களை கட்டி வைத்திருக்கின்ற பாவ பழக்கங்கள் இருக்கலாம். உங்களை அசைய விடாமல் மூச்சு முட்டை கட்டி வைத்திருக்கின்ற கடன் தொல்லைகள் இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், எனக்கு வேணும், எனக்கு வேணும். உங்கள் கட்டை அவிழ்த்து உங்களை பயன்படுத்த ஆண்டவர் கடந்து வருகிறார். உங்கள் வாழ்க்கையின் எல்லா கட்டுகளையும் அவிழ்க்க ஆண்டவர் கடந்து வருகிறார். இந்த குருத்து ஞாயிறிலே உங்களுக்கும் எனக்கும் நற்செய்தி என்னவென்றால், கட்டுகளை அவிழ்க்க யார் உங்களை கட்டி வைத்திருந்தாலும், எந்த கட்டிலே நீங்கள் அடிமையாய் கிடந்தாலும் ஆண்டவர் அவிழ்க்க வருகிறார். உங்கள் உரிமையாளர், உங்கள் பாவத்தின் உரிமையாளரை தூக்கி போட்டுவிட்டு உங்களை கட்டவிழ்த்து கொண்டு போய் உங்கள் மேல் பயணிக்க ஆண்டவர் கடந்து வருகிறார். விட்டு கொடுங்க, உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுங்க, உங்கள் குடும்பத்தை விட்டு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய கணவருடைய கட்டை அவிழுங்க ஆண்டவரே, மனைவியுடைய கட்டை அவிழுங்க ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் கட்டப்பட்டிருக்கிறார்கள் அவிழுங்க ஆண்டவரே, உங்களுக்கு நீர் பயணிக்க வேண்டும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தர் மீதும் நீர் பயணிக்க வேண்டும் ஆண்டவரே, நீர் பயணிக்க வேண்டும். இந்த புனித வாரத்தின் முதல் நாளிலே உங்கள் இதயத்திலே பதிவித்துக் கொள், ஆண்டவரே கட்டவிழ்த்து நீர் பயணித்தருளும். கேளுங்க, இந்த புனித வாரம் முதல் இனி வருகின்ற நாட்களிலே என் கட்டுகளை அவிழ்த்து விட்டு எனக்குள் எனக்கு மேல் நீர் பயணித்தருளும். ஆண்டவர் பயணித்தால், ஆண்டவர் பயணித்தால் விடுதலையின் ஊற்றுகள் பாயும், பாடுகள் கடந்து வந்து பரிசுத்த உயிர்ப்பு கடந்து வரும். ஆகவே இந்த புனித வாரத்திலே கட்டுகளை அவிழ்த்திடும் ஆண்டவரே, சுதந்திரமாய் நடக்க அருள் தாரும் என்று கேளுங்கள். வாழ்த்து.